இன்றைய தினம் முக்கனிகளில் ஒன்றான பலாவின் விதைகளை பயன்படுத்தி, அதாவது பலா கொட்டைகளை பயன்படுத்தி ஒரு சுவையான வடை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு பலா கொட்டைகளை ஒரு குக்கரில் 4 விசில் என்கின்ற அளவிற்கு வைத்து தோல் நீக்கி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு தேவையான பொருட்களை பற்றி பார்க்கலாம். பல்லாரி வெங்காயம் 200 கிராம், பச்சை மிளகாய் 2, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, கொத்தமல்லி கறிவேப்பிலை சிறிதளவு. இவை அனைத்தையும் பொடியாக நறுக்கி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வேக வைத்து தோலுரித்த பலாக்கொட்டைகளை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி தண்ணீர் இல்லாமல் முதலில் அரைத்து எடுத்துக்கொண்டு பிறகு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். அதனை ஒரு பாத்திரத்திற்கு மாற்றி 150 கிராம் கடலை மாவு, 100 கிராம் அரிசி மாவு, 50 கிராம் சோள மாவு, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/4 ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், சிறிதளவு மஞ்சள் தூள், நறுக்கி வைத்துள்ள வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, தேவையான அளவிற்கு உப்பும் சேர்த்து நன்றாக கிளறி எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து தேவையான அளவிற்கு எண்ணெயை ஊற்றுங்கள். வடைமாவை தட்டி எடுத்து நன்றாக இருபுறமும் வேக வைத்து எடுத்தால் ஒரு அற்புதமான சுவையை உடைய பலாக்கொட்டை வடை தயார். இதுபோன்று நீங்களும் செய்து சுவைத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்றைய தினம் முக்கனிகளில் ஒன்றான